வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் முழுவதும் இறைவனின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சவாலாகவே மாறுகின்றது. சில நாட்களில் பொறுமை இல்லை, சில நாட்களில் அமைதியும் இல்லை. ஆனால் அந்த இருளிலும் இறைவனின் வார்த்தை ஒளிர்கின்றது. இறைவனின் வார்த்தை நம்மை தூக்கி நிறுத்துகின்றது. இறைவனின் வார்த்தை நம்மை வலிமைப்படுத்துகின்றது. இறைவனின் வார்த்தை நம்மை எதிர்காலத்திற்கு தள்ளுகிறது. வாருங்கள், இன்றைய இறைவார்த்தையை வாசிக்கத் தொடங்குவோம். திருப்பாடல்கள் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள இறைவார்த்தைகள். கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார். இடுக்கணுற்ற வேளைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே. ஆகையால் நிலவுலகம் நிலை குலைந்தாலும், மலைகள் ஆழ்கடலில் அதிர்ந்து நடுங்கினாலும், கடலின் அலைகள் கொந்தளித்து பொங்கினாலும், அவற்றின் பெருக்கால் குன்றுகள் அதிர்ந்து நடுங்கினாலும் எங்களுக்கு அச்சமென்பதே இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. என் அன்பான சகோதர சகோதரிகளே, இறைவனின் வார்த்தைகள் நமக்கு வலுவூட்டும் வார்த்தைகள். புரியாத காலங்களிலும் பொலிவில்லாத நேரங்களிலும் அவை நம்முள் இருந்து நம்முடன் பேசுகின்றன. ஒரு புயல் நம்மை உள் மனதில் புரட்டி அடித்தாலும் அந்த புயலை அடக்கும் அமைதி இறைவனிடம் இருந்துதான் வருகின்றது. இன்றைய இறைவார்த்தை ஒரு பெண்ணின் வாழ்வென்னும் இருளில் ஒளியாக நுழைந்தது. அந்த ஒளி நம் வாழ்விலும் ஒளிரட்டும். இன்றைய தினமும் அந்த இறைவார்த்தையின் ஆற்றலால் நம்மை வழிநடத்தப்படட்டும். ஒரு மழைக்கால இரவு, வானத்தை பிளக்கும் மின்னல் சின்ன சின்ன வீட்டின் சுவரில் நிழலாக ஒளிர்ந்தது. புயல் காற்று போலவே மரியாவின் மனதிலும் ஒரே புயல். அவள் கணவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்தார். அவளுக்கு ஒன்பது வயதில் ஒரு மகன் இருந்தான். அவன் விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் உணர்விழந்த நிலையில் இருந்தான். அந்த வீட்டில் ஒளி இல்லை, அமைதி இல்லை, மனதில் மட்டும் ஒரு குரல். இது எல்லாம் எதற்காக? இறைவா, நீ இருக்கின்றாயா?
அவள் அழுதாள். மெதுவாக தனி ஒரு மூலையில் அமர்ந்தாள். அவளது அம்மா விட்டு சென்ற ஓர் பரிசு இருந்தது, பழைய திருப்பாடல்கள் நூல். அவள் அதை திறந்தாள். அவள் கண்ணில் பட்ட இறைவார்த்தை என்னவென்றால், கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார். இடுக்கணுற்ற வேளைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே. அந்த ஒரு வரி புயலை தாண்டிய அமைதியை கொண்டு வந்தது. அவள் கண்ணீருக்குள் ஒரு நம்பிக்கையை விதைத்தது. தனிமையோடு இருந்தாள், ஆனால் தனியாக இல்லை. அந்த இரவு முடிந்த பின் புயலும் நின்றது. மருத்துவமனையில் இருந்து செய்தி வந்தது, அவள் மகன் கண்கள் திறந்து விட்டான், மெல்ல மீண்டு கொண்டிருக்கிறான் என்று. மரியா இறைவனுக்கு நன்றி கூறினாள். அவள் மனதில் ஒரு அமைதி. எனக்கு துணை இல்லாத போதும் நான் ஒருபோதும் தனியாக இல்லை. இந்த இறைவார்த்தை நமக்கு நினைவூட்டுவது, எந்த நிலைமையிலும் நாம் ஒருபோதும் தனியாக இல்லை. மலைகள் இடிந்தாலும், கடல் கொந்தளித்தாலும், உலகம் நிலை குலைந்தாலும் இறைவன் எப்போதும் நம்முடன் இருக்கின்றார். அவர் நமக்கு அடைக்கலமாயிருக்கின்றார். அவர் நம்மை வலிமையாக்குகின்றார். நமக்கு உற்ற துணையாக இருக்கின்றார். இன்று அவரை நம்பி நம்முடைய பயணத்தை தொடரலாம். ஏனெனில் அவருடைய வாக்குறுதி, அச்சம் வேண்டாம், நான் உன்னோடு இருக்கின்றேன். ஜெபம். இயேசுவே, நீங்கள் எங்கள் அடைக்கலமும் ஆற்றலுமாயிருக்கின்றீர். எங்களை சூழ்ந்திருக்கும் புயல்களில் உங்கள் வார்த்தை நம்பிக்கையை ஊட்டட்டும். எங்கள் குடும்பங்களிலும் எங்கள் வாழ்க்கையிலும் அமைதியை தாரும். உங்கள் பிழையற்ற கரங்கள் எப்போதும் எங்களை தாங்கட்டும். இன்றைய நாள் உங்கள் ஆசீர்வாதத்தால் நிறைந்து போகட்டும். ஆமேன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமீன். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவம் இன்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.